வணக்கம், என் பேர் சுதன் பொன்னையா. நான் ஹோம் லைஃப் மிராக்கல் ரியல்டர் என்ற ரியல்டாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி நான் பார்ப்போம் வந்து ஒரு வீட்டின் விலையை வந்து அந்த சேலரும் லிஸ்டிங் ஏஜென்ட்டும் எப்படி வந்து டிசைட் பண்ணேன்னு சொல்லி. இந்த வீட்டின் விலையை வந்து ஒரு ஐஃபோனை இந்த ப்ரைஸை மாதிரி நாங்கள் கூகுளில் தேடி பார்க்கலாது, இல்லாட்டி ஒரு வெஹிக்கிளில் ப்ரைஸை மாதிரி நீங்கள் தேடி பார்க்கலன்னு சொன்னால் இது வந்து அந்த லொக்கேஷனை வச்சு தான் டிசைட் பண்ண போகுது. அந்த வீடு வந்து அந்த லொக்கேஷனில் அண்டியா மார்க்கெட்டில் என்ன விலையை போக போகுதுன்னு சொல்லி. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஐஃபோனோட ப்ரைஸை பார்க்க போனீங்கன்னு சொன்னால் கூகுளில் தட்டினீங்கன்னு சொன்னால் அந்த மேனுஃபேக்சர் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். அப்போ புதுசாக இருந்தால் ஒரு ப்ரைஸ் வாங்குங்க, யூஸ்டாக இருந்தால் அந்த யூஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்குவீங்க. அந்த வீட்டின் விலை அப்படி இல்லை. இது வந்து சிஎம்ஏ, அதாவது மார்க்கெட் அனலைஸை வச்சு தான் நாங்கள் அந்த வீட்டின் விலையை டிசைட் பண்ண போகிறோம். எப்படி இந்த மார்க்கெட் அனலைஸ் ஒர்க் பண்ணுன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட வீடு இப்போ பிரம்டனில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபோர் பெட்ரூம் வீடு வந்து ஒரு த்ரீ வாஷ்ரூமோட அன்பினிஷ் பேஸ்மெண்ட் இருக்குன்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். அந்த வீட்டை ஒரு சேலர் வந்து விற்கிறதுக்கு டிசைட் பண்ணுறார். அப்போ வந்து அவர் ஒரு ஏஜெண்ட்டை கால் பண்ணி அந்த வீட்டை வந்து லிஸ்ட் பண்ணுறதுக்கு டிசைட் பண்ணினேன். அப்போ அந்த ஏஜென்ட் வந்து அந்த பர்டிகுலர் ஏரியாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டிஸ்டன்ஸில் வந்து இதே மாதிரி வீடுகள் வந்து லாஸ்ட் முப்பது வரைக்கும் அறுபது நாளைக்கு இல்லாதுக்கு அதை விட கொஞ்சம் கொஞ்சம் கூடிய நாளைக்குள்ள இதே மாதிரி வீடு ஒன்று எப்படி என்ன விலைக்கு விற்கப்பட்டிருக்குன்னு சொல்லி முதல்ல அதன் ரிப்போர்ட்டுகள் எடுப்பேன். எடுத்துக்கொண்டு அடுத்தது வந்து இதே மாதிரி வீடு இன்னும் எத்தனை வீடு அந்த ஏரியாவில் விற்கிறதுக்கு லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி அது டீட்டெயில்ஸ்களையும் எடுத்துக்கொண்டு அந்த சேலர்கிட்ட வந்து பார்ப்பேன். வந்து பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மார்க்கெட்டில் வந்து இந்த வீடுகள் விலை கூடிக்கொண்டு போதா குறைஞ்சிட்டு போதா அந்த சுச்சுவேஷனையும் அந்த ஏரியாவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு தெரியும். அந்த மார்க்கெட்டுன்ற ப்ரைஸில் வந்து இப்போ கூடிக்கொண்டு குறைஞ்சிட்டு போகிற சந்தர்ப்பங்கள் வந்து அந்த மார்க்கெட் சுச்சுவேஷன் வந்து இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இப்படி போய் கொண்டு இருக்குது, இல்லாட்டிக்கு எம்ப்ளாய்மெண்ட் இப்படி போய் கொண்டிருக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வச்சு அதில் மாறுபட்டு கொண்டிருக்கு. அப்போ கடந்த முப்பது வழக்கம் அறுபது நாளுக்குள்ள இந்த மார்க்கெட்டில் நிலவரம் எப்படி வீடுகள் ப்ரைஸ் கூடிக்கொண்டு போதா குறைஞ்சிண்டு போதான்னு டிசைட் பண்ணுவேன். அதே மாதிரி இப்போ கடந்த விற்கப்பட்ட வீடுகளுக்கும் இந்த வீடு கம்பேரபிள் வீட்டுக்கும் வந்து என்ன ப்ளஸ் மைனஸ் இருக்குன்னு பார்ப்பேன். இப்போ four bedroom three washroom unfinished basement இருந்தாலும் இப்போ இந்த வாஷ்ரூம் ரினோவேட் பண்ணியிருக்கிறேன், இந்த ரூஃப் இப்போ மாற்றிருக்கிறேன், இந்த வீட்டின் லே அவுட் எப்படி இருக்குது, இந்த வீடு எங்கே இருக்குது, அந்த சந்தர்ப்பங்களையும் பார்ப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் தெரியும் என்னென்னு சொன்னால் எப்போயுமே வந்து லொக்கேஷன் தான் வந்து ரொம்ப முக்கியமானது இந்த வீட்டின் விலைக்கு. உதாரணத்துக்கு பிரம்டனில் உள்ள வீடு ஒன்றுக்கும் வானில் உள்ள வீட்டுக்கும் ஒக்கு உள்ள வீட்டுக்கும் வந்து சேம் வீடு ஒரே மாதிரி ஒரே பேட்டர்னில் ஒரே ஒரே செட்டப்பில் இருந்தாலும் வேறு வேறு லொக்கேஷனில் வந்து வேறு ப்ரைஸாக தான் இருக்கும். ஏன் உதாரணத்துக்கு பிரம்டன்லேயே எடுத்துக்கொண்டால் கூட நீங்கள் ஒரு பிரம்டனில் ஒரு ஹைவே ஃபிஃப்டியில் உள்ள ஏரியா உள்ள வீட்டுக்கும் வளைஞ்ச சிங்குசி சைடில் உள்ள ஒரு அதே மாதிரி வீட்டுக்கும் வந்து ப்ரைஸில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் என்று சொன்னால் ஒவ்வொரு லொக்கேஷனை ஏற்ற வச்சு தான் அந்த வீட்டின் விலை வந்து டிசைட் பண்ண போகுது. அடுத்த கட்டமாக அந்த வீட்டின் டிசைட் வந்து சப்ளை அண்ட் டிமாண்டை வச்சு டிசைட் டிசைட் பண்ணுவேன். உதாரணத்துக்கு ஒரு பர்டிகுலர் வீடு வந்து வீட்டை வாங்குறதுக்கு ஒரு பத்து பையர் வந்து இருக்குன்னு, ஆனால் அதே மாதிரி வீடு வந்து ரெண்டு வீடு தான் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் வந்து சப்ளை குறைவாக இருக்குது, பையர் கூடவாக இருக்குன்னு. அப்போ வந்து வீட்டின ப்ரைஸ் வந்து கூடிக்கொண்டு போக போகுது. ஆனால் ரிவேர்ஸாக பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பத்து வீடு இருக்குது, அதே மாதிரி ரெண்டு பையர்ஸ் தான் இருக்குன்னு. அப்போ சப்ளை எங்கே கூடவாக இருக்குது, இங்கே பையர்ஸ் வந்து குறைவாக இருக்குது, அப்போ ப்ரைஸ் குறைஞ்சோன்னு தான் போக போகுது. இந்த ஃபேக்ட்ரிகளை வச்சுக்கொண்டு அந்த சேலர் ஏஜென்ட்டும் இந்த சேலரும் வந்து டிசைட் பண்ணுவனை வந்து இந்த வீட்டில் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாம் கேல்குலேட் பண்ணி தாங்க அந்த வீட்டை வந்து இவ்வளோ விலைக்கு லிஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் நீங்களும் உங்களோட வீட்டின் விலையை வந்து நீங்கள் விற்கிறக்கு இருக்கிறீங்க, அதை தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என் பேர் வந்து Suthan Ponnaiah. என் தொலைபேசி இலக்கம் வந்து six four seven eight six six four three two one. நன்றி.